இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இன்றைக்கு இங்கே பெருந்திரளாக அமர்ந்திருக்கின்ற இந்த கூட்டத்திலே பெரும்பான்மையோ பெரும்பான்மையானோர் நம்முடைய மகளிர் சகோதரிகள் தான். ஏற்கனவே பேசி சென்றவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், தலைவர் கலைஞர் காலம் தொட்டு பெண்களுக்கு என்று முதலில் சொத்துரிமை கொண்டு வந்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே தலைவர் கலைஞர் என்றால், அதற்கு அடுத்த நீட்சியாக மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைத்து, நமக்கெல்லாம் மூன்று மணி நேரம் ஒரு இடத்திலே அமர்ந்திருப்பதே கஷ்டமாக இருக்கிறது. தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல் நின்று கொண்டே மகளிருக்கு அந்த நிதியை வழங்கிய மனிதாபிமானத்திற்கு சொந்தக்காரர். ஏன் பெண்களுக்கு என்று இது திராவிட மாடல் ஆட்சி என்பது மகளிருக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி என்று ஏன் பெருமைப்படுகிறோம் என்றால், தாயுமான உள்ளத்தை அவர் கொண்டிருப்பதால் பெண்கள் படும் பாடு நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால தோசை என்னால் சுட முடியாது, தோசை சுடுறதுக்கு லீவு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு வாசல் பெருக்கிறதுக்கு லீவு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தண்ணீர் எடுத்து வருவதற்கு லீவுன்னு நம்ம யாரும் பெண்கள் வீட்டில் சொல்ல முடியாது. எல்லா நாளும் பெண்களாகிய நாம் வீட்டிலும் உழைக்கின்றோம், வெளியிலும் உழைக்கின்றோம். ஆனால் நம்முடைய உழைப்பிற்குரிய அந்த மதிப்பை உரிமையாக தந்த ஒரே தலைவர் நம்முடைய தளபதி தான். நமக்கான விடியல் பயணம், கட்டணம் இல்லாமல் நீங்கள் பேருந்துகளில் செல்கின்ற அந்த ஒரு விஷயம், படிக்க வேண்டும் என்று விருப்பமுடைய பெண்கள் சிறந்த மதிப்பெண் எடுத்து, கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திற்கானது மட்டுமல்ல, அது ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கானது என்பதை நிரூபிக்கும் வண்ணம் அவர்கள் மருத்துவ இன்ஜினியரிங் படிப்பு படிக்க விரும்பினால் அவர்களுக்கு இன்று புதுமை பெண் திட்டம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த வகையிலே இன்றைக்கு அமர்ந்திருக்கும் பொழுது தம்பி அவர்கள் ஒரு விஷயத்தை எனக்கு நினைவுபடுத்தினார். தாயுள்ளத்தோடு ஆதரவற்ற அனாதைகளாக இருக்கின்ற நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் தளபதி, அதே போல முதியவர்களுக்காக சீனியர் சிட்டிசன்ஸ் என்று இன்றைய தினம் கூட்டு குடும்ப வாழ்வு என்று முற்றிலுமாக இல்லாத ஒன்று, நியூக்ளியர் ஃபேமிலி, மூன்றே மூன்று பேர் மட்டுமே இருக்கின்ற அந்த நிலையிலே கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்ற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அன்பு சோலை என்கின்ற ஒரு, அது வெறும் கட்டிடம் அல்ல, அவர்களுக்கு வாழ்விடமாக தங்குகின்ற ஆதாரத்தையும் கொடுக்கின்ற ஒரு அருமையான விஷயத்தை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். திட்டங்களின் மூலமாக தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெறுகின்ற அந்த திட்டங்களின் மூலமாக நாம் கடும் நிதி நெருக்கடியை ஒன்றிய அரசு நமக்கு தந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி ஒரே பாய்ச்சலோடு முன்னேறி இருக்கின்றோம் என்று இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய அந்த அமைப்பு நம்மை தொழில் துறையிலே நாம் கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதத்திற்கு மேலாக நாம் தான் முன்னேறி அனைத்து மாநிலங்களையும் விட முதலிடத்தில் இருக்கிறோம் என்று ஆதாரபூர்வமாக ஒன்றிய அரசின் ஆவண காப்பகம் அறிவித்திருக்கின்றது. சென்ற முறை நாடாளுமன்ற விவாதங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு வந்திருக்கின்றவர்கள் அவர்கள் மாண்பமை உள்துறை அமைச்சர் உட்பட இவர்கள் தமிழுக்காக என்ன செய்தார்கள் என்று போகிற போக்கில் கேள்விகளை கேட்கின்றார்கள். கூட்டணிகள் இறுதி செய்கின்ற இந்த காட்சியை காட்கு காணும் பொழுது எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகின்றது. அப்பொழுது அதிமுகவிலே இருந்து விலகிய ஐயா அவர்கள் எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் அதிமுகவில் இருந்து விலகி நமது கழகம் என்றொரு கட்சியை தொடங்கினார். சிறிது காலம் அந்த கட்சியை வைத்துவிட்டு கொஞ்ச காலத்திலே அந்த கட்சியையும் கலைத்து அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகின்றார். அப்பொழுது எஸ்டிஎஸ் மீண்டும் அங்கே சேர்ந்தால் ஒரு சேஞ்ச் வரும் என்று ஒரு பரவலாக ஒரு கருத்து அல்லது ஒரு பரப்பப்பட்டது. அது குறித்து தலைவர் கலைஞரிடம் கேள்வி கேட்கின்றார்கள். இந்த மாதிரி எஸ்டிஎஸ் முதல்ல கட்சி வச்சிருந்து கலைச்சிட்டு இப்ப ஏடிஎம்கே வந்துட்டாரே, ஒரு சேஞ்ச் இருக்கும்னு சொல்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தின்னு. தலைவர் கலைஞர் பதில் சொல்றார், எல்லாம் சேஞ்ச் பண்ற வேலை தான் அப்படின்னு. சேஞ்ச்னா என்ன? சில்ற. கூட்டணி கட்சி கூட்டணிகள் இன்றைக்கு கொள்கை ரீதியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை, ஒன்று கூடுவது கிடையாது. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது என்றவர்களை நம்மை பார்த்து நான் ஒரு நாடாளுமன்றத்திலே துணை கேள்வி கேட்கின்றேன். கேள்வி என்ன? ஒன்றிய அரசாங்கம் ஆர்டிஇ, ஆர்டி என்றால் இங்க தாய்மார்கள் தெரிஞ்சுக்கணும், ரைட் டு எஜுகேஷன். இங்கிலீஷ்ல நான் எதையோ சொல்றேன்னு நினைக்காதீங்க. இங்கிருந்து கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருக்கிற உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாரும் கண்டிப்பா கல்வி கற்பதற்கு இந்த நாட்டுல உரிமை இருக்கு. பணக்காரன் ஏழை அந்த அந்த இந்த ஜாதி அந்த பேதம்லாம் கிடையாது. அதுதான் ரைட் டு எஜுகேஷன். அது நம்முடைய உரிமை. அதை நமக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கு. அப்ப அந்த ரைட் டு எஜுகேஷன்ல நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஆர்டியில நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். இந்த சமக்ர சிக்ஷா அபியான் வாய்க்கு நுழையாத சமஸ்கிருத பேரெல்லாம் வச்சுக்குவாங்க, ஆனா நாங்க தான் தமிழை வளர்க்குறோம்னு பொய்யா சொல்லுவாங்க. அந்த திட்டத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நம்முடைய பிள்ளைங்க படிப்பதற்கான நிதியை கொடுக்கல ஒன்றிய அரசு. அப்ப பாராளுமன்றத்துல கேள்வி கேட்கிறோம், நீங்க சொல்றீங்க ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குன்னு, எப்படி எந்த விதத்துல நீங்க இந்த நிதியையும் குழந்தைகளுடைய படிப்பையும் கட்டாயம் படிக்க வேண்டும் என்கின்ற உரிமையும் சம்பந்தப்படுத்துறீங்க? இது பழிவாங்கும் நடவடிக்கை இல்லையா?
இது போல இனிமே இந்த அரசாங்கம் செய்யாது என்பதை இந்த பாராளுமன்றத்தில் நீங்கள் தெரிவிப்பீர்களா என்று நான் கேட்கின்றேன். தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை என்று. அதற்கு மாண்புமிகு ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்கள் எழுந்து பேசிவிட்டு, இல்லை அப்படி இல்லை, பிஎம் ஸ்ரீ திட்டத்துல நீங்க முதல்ல கையெழுத்து போடுறேன், நீங்க அப்புறம் கையெழுத்து போடல, இது மாதிரியான தகவல்களையும் சொல்லிவிட்டு நம்மை தமிழர்களை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை, you are uncivilized, நீங்கள் நாகரீகமற்றவர்கள், you are dishonest, நீங்கள் உண்மையை பேசுபவர்கள் அல்ல. யாரை பார்த்து? மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சங்க இலக்கியம், தொல்காப்பியம், நம்முடைய திருவள்ளுவம் என்கின்ற எழுத்து இலக்கியத்தை வைத்திருக்கின்ற நம்மை பார்த்து, ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே சந்திரகுப்தருக்கு எதிராக, அசோக சக்கரவர்த்திக்கு எதிராக, அவுரங்கசீப்பிற்கு எதிராக சேர சோழ பாண்டியர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தார்கள். நாம் அப்படிப்பட்ட தமிழர்களை பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள். வீதி அமைப்பு, நம்முடைய நாடமைப்பு, நகரமைப்பு என்று நெல் நாகரிகம் அனைத்தையும் உலகத்திற்கு தந்த நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று சபையிலே சொல்லுகின்றார். அதற்காகத்தான் நாங்கள் மிகப்பெரிய பாராளுமன்றத்திலே அனைத்து திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தோம். இப்படி ஒவ்வொரு வகையிலும் அவர்களிடம் சென்று நாம் எல்லாவற்றையும் போராடி பெறுகின்ற நிலைமை இருக்கின்றது. தமிழ்நாட்டை, தமிழர்களை, தமிழர்களுடைய பண்பாட்டை மதிக்காதவர்களிடம் இன்றைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகளை நீங்கள் என்னவென்பது எஸ்டிஎஸ் ஐயாவினுடைய அந்த கூற்றைத்தான், கலைஞர் சொன்ன கூற்றைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் இன்றும் ஒரு வருடத்தில் நாம் தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். அந்த தேர்தலை சந்திக்க இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிதிநிலை அறிக்கையில் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ஒரு தலைவன் வல்லமை மிக்கவனாக, மிக மிக செயல்திறன் மிக்கவனாக இருந்தால் மட்டும் போதாது, எளிய மக்களுக்கு என்ன செய்கிறான் என்பதுதான் மிக முக்கியம். அப்படி பல திட்டங்கள் இந்த நிதியாண்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. என்னை கவர்ந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று முதல்வர் மருந்தகம். மிக சமீபத்திலே நம்முடைய தம்பி அவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்ட மரு அந்த முதல்வர் மருந்தகம் ஒரு மாதத்திற்கு முன்பாக துவக்கப்பட்டது. அதிலே ஒரு பெண் பேசுகிறார், அஃப்ரீன் என்கின்ற ஒரு பெண் பேசுகின்றார். ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்திலிருந்து நான் வர்றேன், டிஃபார்ம் முடிச்சிருக்கேன், என்ன செய்யறதுனே தெரியாம இருந்தப்போ இந்த முதல்வர் மருந்தகம் தொடங்குறதுக்கு அப்ளை பண்ணேன். எனக்கு சப்சிடி உதவித்தொகையாக, எனக்கு மானிய ஊக்க ஊக்கத்தொகையாக மூன்று லட்சம் கொடுக்க கொடுத்தது தளபதி தான். மூன்று லட்சமும் கொடுத்து எனக்கு மாத வருமானம் ஐம்பதாயிரம் வரும் அளவிற்கு என்னை இன்றைக்கு இந்த நிலைக்கு உயர்த்தியவர் தளபதி தான். இது பெண்களுக்கான திராவிட மாடல் அரசு என்று பெருமையோடு சொல்கின்றார். அடுத்தது ஒரு சின்ன விஷயம் நீங்க நினைக்கலாம். ஈரோடு மாவட்டத்திலிருந்து பழங்குடி இனத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் தலைவருடைய பிறந்த நாளுக்கு வர்றாங்க வாழ்த்து சொல்றதுக்கு.
அவங்க வர்றாங்க, வாழ்த்து சொல்றாங்க, அது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். ஆனால் நம்முடைய தளபதி என்ன செய்கிறார்? அவர்கள் அங்கிருந்து மலை கிராமங்களிலிருந்து வருகிறார்கள். விமானம் என்கின்ற ஒன்றை விமான பயணத்தே பார்த்திருக்க மாட்டார்கள். விமானத்திலே அவர்களை அழைத்து வாருங்கள், நம்முடைய செலவில் அவர்களை அழைத்து வந்து சென்னையை பார்த்து விட்டு செல்லட்டும். இவையெல்லாம் மிக மிக நுட்பமாக ஒரு தலைவன் தன்னுடைய மக்கள் குறித்தும் தன்னுடைய மக்களுடைய நலன் குறித்தும் அவர்களுக்கான திட்டங்களை வகுப்பதோடு மிக நுட்பமாக மனிதநேயத்தோடு அணுகுகின்ற விஷயங்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நாம் பெற்றிருக்கின்றோம். அரசியல் காரணங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். தமிழ்நாட்டு மக்கள் கடந்த நான்காண்டு கால ஆட்சியை, அதற்கு முன்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கட்சி காலம் தொட்டு நமக்கு பெற்றுத்தந்த உரிமைகளை இதுகாரும் இடுப்பிலே துண்டை கட்டி இருந்தவர்கள் தோளிலே துண்டு போற்று மேடையிலே அமர வைத்து அவர்களுக்கு என்று சுயமரியாதை அடையாளத்தை தந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தந்த அந்த திட்டங்களை நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு வருகின்றவர்கள், நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைக்கின்ற காளான்களாக திடீர் திடீர் என்று பல்வேறு விதமான கட்சிகள் வருகின்றன. ஆனால் உங்களுக்கு என்று எந்த விதத்தில் சிறுபான்மையினருக்கு இன்றைக்கு வக்ஃபு மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மிக மிக முக்கியமாக அந்த மசோதாக்களிலே இருக்கின்ற பல அம்சங்கள் இன்னைக்கு மைனாரிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அச்சமூட்டுபவையாக இருக்கின்றன. இன்றைக்கு இவர்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை குறிவைக்கிறார்கள், நாளை கிறித்துவ சகோதரர்களை குறிவைப்பார்கள், அதற்கடுத்த நாள் நாமே அவர்களுக்கு இரையாவோம். அவர்களுக்கு இவர்களுக்கு என்று நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தோம் என்றால் நமக்கு என்று வரும்பொழுது ஒருவரும் இருக்க மாட்டார்கள். ஆகவேதான் நமக்கு என்று நம்மை தாங்கி பிடிக்கின்ற, நம்முடைய உரிமைகளை உயர்த்தி பிடிக்கின்ற, உரிமைகளுக்காக நீதிமன்றம் வரை சென்று, அது ஆளுநராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, மக்கள் மன்றத்தின் முன்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களோடு எங்களுடைய அந்த ஜனநாயக விழுமியத்தின் மீது நீங்கள் மோதல் போக்கை கைப்பிடிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டப்படும் என்று சொன்ன தளபதியினுடைய பிறந்த நாளில் நாம் அவருடைய ஆட்சி தொடர்வதற்கு உறுதியேற்க வேண்டும். நிறைவாக அவருக்கு புகழஞ்சலியாக நான் பாப்லோ நெருடா என்கின்ற கவிஞர் சொன்ன ஒரு விஷயத்தை நினைவு கூட்ட விரும்புகின்றேன். அவர் கியூபாவினுடைய ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி சொல்லும் பொழுது சொல்கின்றார், மகத்துவத்தின் மொத்த உருவம் நீ சொல்லிவிட்டு, கியூபாவினுடைய நெற்றியை யாராவது தாக்க அல்லது யாராவது அந்த நெற்றிக்கு ஊறு விளைவிக்க முனைந்தால் மக்களுடைய முஷ்டி உயர்ந்து அதை தடுக்கும் என்று சொன்னார். அதுபோலத்தான் தளபதிக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு யாராவது சின்ன ஊரு அல்லது இந்த இயக்கத்தை அசைத்து விடலாம் என்று நினைத்தார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தங்கள் முஷ்டிகளை இணைத்து அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். நன்றி.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.